மாண்புமிகு இளைஞர்களே, இளைஞிகளே, ஊக்கமூட்டும் வாழ்வியல் நெறி எண் இருபத்தி நான்கு. நமக்கென்று சிறிது நேரம். நாள் இருபத்தி நான்கு பத்து இருபது இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. நமக்கென்று சிறிது நேரம். பலருக்கு இது கிடைக்கிறது என்று நினைக்காதீர்கள், ஆனால் அது தவறு. உங்களுக்கென்று ஒவ்வொரு நாளும் ஆக்கப்பூர்வமான நேரம் கிடைப்பதற்கு கிடைப்பதாக நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது உண்மை இல்லை. நாம் மற்றவர்களை பற்றி கவலைப்படவே அதிக நேரம் செலவிடுகிறோம். குடும்பத்தை, நண்பர்களை, அன்பு செய்பவர்களை பற்றி கவனம் செலுத்தி நமக்கென்று நமக்கே சிறிய மிக சிறிய நேரமே கிடைக்கிறது. நான் கூறுவது புரட்சிகரமானதாகவோ சிரமமானதாகவோ அதீதமோ அல்ல. அது மிகவும் சுலபம். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கென்று சிறிது நேரத்தை ஒதுக்கிக் கொள்ளுங்கள். பத்து நிமிடங்கள், அரை மணி நேரம் உகந்தது. உங்களை பற்றி யோசிக்க வைத்துக் கொள்ளுங்கள். சுயநலமா இருக்கலாம், ஆனால் அதற்கு ஒரு நியாயம் இருக்கிறது. ஏனெனில் நீங்கள் தான் படைத்தலைவர், இயக்கும் சக்தி, ஓட்டும் சக்தி, உற்சாகமூட்டுபவர், பாறை போன்றவர். நீங்கள் புத்துணர்வும் புதுமையும் புத்தெழுச்சி பெற அந்த நேரம் தேவை. உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளவும் சீர்தூக்கிக் கொள்ளவும் அந்த நேரம் தேவை. இதை நீங்கள் செய்யவில்லை என்றால் உங்கள் வேகம் குறைந்துவிடும், தேய்ந்துவிடும். அந்த நேரத்தை கொண்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? விடை ஒன்றுமே இல்லை. உண்மையில் ஒன்றுமில்லை. இது குளியல் அறையில் குளிக்கவும், கழிவறையில் உட்காரவும், தியானம் செய்யவும், செய்தித்தாள்களை படிக்கவும் அல்லது தூங்குவதற்கோ நேரம் அல்ல. இது உங்களுக்கான குறைந்துபட்ட நேரம்.
ஒரு நீண்ட சுவாசத்திற்கு அமைதியாக உட்கார்ந்து ஒன்றுமே நினைக்காமல் இருப்பது. வெறுமனே சுவாசியுங்கள். ஒவ்வொரு நாளுமே இரண்டு முறை பத்து நிமிடங்கள் புல்வெளியில் அமர்ந்து சுவாசிப்பது அருமையான புத்துணர்ச்சி புத்துணர்ச்சியை கொடுப்பதை நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன். எதையும் யோசிக்காமல், எதையும் செய்யாமல், எதை பற்றியும் வருந்தாமல் நான் அமர்ந்திருப்பேன். சும்மா உயிருடன் இருக்கும் அனுபவத்தை ரசித்து கொண்டிருப்பேன். நான் டீனேஜில் இருந்தபோது இந்த விதியை கண்டுபிடித்தேன். என் கோபத்தையும் கவலையையும் விளக்குவதற்கான அருமையான வழி இது. என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று என் அம்மா கேட்பார். அதற்கு என் பதில் ஒன்றுமில்லை என்பதே. அவளுடைய பதில் பெரும்பாலும், இங்கே வா, உனக்கு வேலை தருகிறேன், புத்தகத்துக்குள் நீ தலையை புதைத்து கொண்டால் மட்டுமே போதாது என்பது இன்னொரு பதில். நான் ரசித்த மற்றொரு வரி, உன்னை போல யாரும் யோசிப்பது இல்லை, அதற்கு என்ன பதில் சொல்வது? எதையும் செய்யாமல் இருக்கும் நேரத்தை நான் முக்கியமானதாக கருதுகிறேன். அதை குழப்பிவிட்டேன் என்றால் என்னவோ இழந்து விடுவேன். என் தனிமையில் நான் ஒரு கப் காப்பியையும் குடித்தேன் என்றால் அது காப்பிக்கான இடைவேளை ஆகிவிடும், எனக்கான நேரமாக இருக்காது. இசை கேட்டேன் என்றால் அது இசைக்கான இடைவேளை ஆகிவிடும். யாருடனும் பேசினேன் என்றால் அது பொது நிகழ்ச்சி ஆகிவிடும். நாளிதழ் படிக்க ஆரம்பித்தால் எனக்கான நேரம் என்பதிலிருந்து நான் முற்றிலும் விலகி விடுவேன். அதை எளிமையாக வைத்துக் கொள்ளுங்கள், தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். Don't force yourself to fit in where you don't belong. Don't force yourself to fit in where you don't belong.